இன்று ஆவணி மூன்று, செவ்வாய்க்கிழமை, ஆகஸ்ட் பத்தொன்பது. இன்று ஏகாதசி விரதம். விஷ்ணுவுக்கு விரதம் இருந்தால் மனதுக்கு அமைதி, உடலுக்கு சுகம், குடும்பத்தில் நல்லிணக்கம் கிடைக்கும். உங்க ராசிக்கான முழு பலனை தெரிஞ்சுக்க நாம் வார ராசி பலனை பாருங்கள். இது உங்கள் Ragasiyam Peasugirathu யூடியூப் சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. மேஷம். இன்று உங்களுக்கு சிந்தனையில் தெளிவு வரும். வேலை தொடர்பான முடிவுகள் நல்ல பயனை தரும். குடும்பத்தில் சிறிய கருத்து வேறுபாடு வரலாம், ஆனால் அமைதியாக சமாளிப்பீர்கள். ரிஷபம். புதிய வாய்ப்புகள் உங்கள் பக்கம் வரும் நாள். தொழிலில் உழைப்புக்கு ஏற்ற பலன் கிடைக்கும். நிதி நிலைமை சீராகும். மிதுனம். சிறிய சவால்கள் இருந்தாலும் மன உறுதியால் கடக்க முடியும். நண்பர்கள் மூலம் நன்மை. பயணத்தில் லாபம். கடகம். உங்களின் மனதுக்கு அமைதி தரும் நாள். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். சின்ன சின்ன செலவுகள் வரலாம். சிம்மம். முயற்சி எடுத்த காரியங்கள் வெற்றியாகும். மன உற்சாகம் அதிகரிக்கும். தம்பதியர்கள் இடையே நல்லிணக்கம் காணப்படும். கன்னி. தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம். பழைய சிக்கல்கள் தீர்க்கப்படும். இன்று உங்கள் வார்த்தைகளில் கவனம் தேவை. துலாம். நண்பர்கள், உறவினர்கள் உதவியால் நன்மை ஏற்படும் நாள். மனதில் இருந்த குழப்பங்கள் குறையும். விருச்சிகம். சில விஷயங்களில் அவசர முடிவுகள் தவிர்க்கவும். பொறுமையுடன் நடந்தால் நன்மை கிடைக்கும். நிதியில் கவனமாக இருக்கவும். தனுசு. புதிய முயற்சிகள் நல்ல பலன் தரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி. நீண்ட நாள் ஆசை இன்று நிறைவேற வாய்ப்பு. மகரம். உங்களின் முயற்சிக்கு இன்று நல்ல பலன் கிடைக்கும். நண்பர்கள் மூலம் ஆதாயம். சின்ன சின்ன உடல் சோர்வு இருக்கலாம். கும்பம். சில வேலைகள் தாமதமாகினாலும் இறுதியில் நிறைவேறும். குடும்பத்தில் நல்லிணக்கம் ஏற்படும். புது திட்டங்கள் யோசிக்க நல்ல நாள். மீனம். அமைதி, மகிழ்ச்சி அதிகரிக்கும் நாள். பாக்கியம் கூடும். மனதிற்கு திருப்தி கிடைக்கும். இன்றைய rasi palan இதுதான். அடுத்த நாள் பலனுடன் சந்திப்போம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.